ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே ஃபிஃப்டீன்த்தோட எபிசோடோட லைவ் டெலிகாஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். லைவ்ல பார்த்தீங்கன்னா Swapping task வந்துட்டு நடக்குது. அந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா பிபி டீம்லேருந்து நம்ம சபரியும் எஃப்ஜியும் வந்துட்டு கலந்துக்கிறாங்க. அடுத்ததாக சூப்பர் டீலக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, பாரு, வினோத் இவங்க மூணு பேருமே கலந்துக்கிறாங்க. மூணு பேரும் கலந்துக்கிறாங்க. ஆக்டிவிட்டி ரூமில் இந்த டாஸ்க் வந்துட்டு நடக்குது. ஜட்ஜாக வந்துட்டு கண்ணியை போடுறாங்க. ஆனால் இந்த போட்டியில் வந்துட்டு நம்ம சூப்பர் டீலக்ஸ் டீமான பாரு, சுபிக்ஷா, வினோத் இவங்க மூணு பேரும் வந்துட்டு தோற்று போயிடுறாங்க. அதனால் Swapping டாஸ்கில் வின் பண்ணது எஃப்ஜே அண்ட் சபரி தாங்க. அப்போ கண்டிப்பாக வந்துட்டு Swapping நடக்கும். ஒருவேளை சூப்பர் டீலக்ஸ் டீம் வின் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த Swapping நடந்திருக்க வாய்ப்பே இருந்திருக்காது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா வந்துட்டு கண்டிப்பாக Swapping நடக்கும். யாரெல்லாம் போகிறாங்க என்ன ஏதுன்றதை அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.